மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க.
ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் AIIMS, All India Medical Sciences மருத்துவமனைகள்ல எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை உறுதி செய்ததில் அப்போதைய நடுவண் அரசில், ஒன்றிய அரசில் அமைச்சராக இருந்த, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அவருடைய அந்த முன்னெடுப்பை பாராட்டி வாழும் அம்பேத்கர்னு பாராட்டினாரு பூட்டா சிங். பூட்டா சிங் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வட இந்தியால தலித் செயல்பாட்டாளர்ல மிக முக்கியமானவர் அவரு. அதோடு மட்டும் நிறுத்தல, தமிழ்நாட்டுக்கு வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திச்சு அவருடைய கைகள்ல அம்பேத்கர் விருதை கொடுத்து சிறப்பிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகளால் பெரிதும் கொண்டாடப்படக்கூடிய அயோத்திதாசர், எங்களுடைய தாத்தா என்று பண்டிதர் அயோத்திதாசர் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இல்லையா, அந்த அயோத்திதாசருடைய சிலையை சென்னையில் இருக்கக்கூடிய சித்த ஆராய்ச்சி மருத்துவ கல்லூரியில் திறந்து வைத்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் மத்தியில சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பண்டிதர் அயோத்திதாசருடைய சிலையை அவர் ராம்விலாஸ் பாஸ்வான் என்ற ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த அப்போதைய மத்திய அமைச்சராக இருந்த தலைவரை அழைத்து வந்து பண்டிதர் அயோத்திதாசர் சிலையை திறந்து வைத்து நம்முடைய தாத்தா அயோத்திதாசருக்கு பெருமை சேர்த்தார் அன்புமணி ராமதாஸ். இப்படி பட்டியலின மக்களோடு மிகவும் நெருக்கமான ஒரு உறவை கொண்டிருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.